வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்லின் வந்து அந்த லெட்டர் விஷயத்துக்காக முத்துக்குமரன்ட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ இது எதனால் நடந்தது, அந்த then யார் மூலமாக நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அண்ட் then அந்த லெட்டர் விஷயத்தில் எதுக்காக இவங்க மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வெளியே இருந்து உள்ள வந்திருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்புட்ஸ் வந்து கொடுக்கறத பார்க்க முடியுது. ஸோ அந்த லெட்டர் விஷயம், அதாவது ஜாக்லின் தான் அந்த லெட்டரை எழுதுனாங்க அப்படின்றது வந்து முத்துக்குமரனுக்கு வந்து இது வரைக்கும் தெரியாது. பட் ரவீந்தர் சார் வந்து சொல்றாரு போல. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை கேட்டு அவரே வந்து ஷாக் ஆகுறாரு, ஜாக்லின் அப்படி எழுதுனாங்க அப்படின்ற மாதிரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் மிடில் கிளாஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி அதெல்லாம் வந்து இவர் கேமுக்கு வந்து யூஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து லைக் அது யார் எழுதுனாங்கன்னு தெரியாத வரைக்கும் வந்து முத்துக்குமரன் வந்து அதை பெருசாக வந்து பேசலை. பட் ஜாக்லின் எழுதிட்டாங்க, ஜாக்லின் தான் எழுதுனாங்க அப்படின்றத தெரிய வந்ததும் அவர் கொஞ்சம் ஃபீல் ஆகி ஐயோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படின்றத நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். ஸோ இப்போ ஜாக்லின் அதுக்காக என்ன விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிடில் கிளாஸ் அப்படின்றத வச்சு அவர் வந்து நான் கேம் விளாண்டாரு அப்படின்னு மீன் பண்ணி நான் எழுதலை அப்படின்றத வந்து அவங்க பகிரங்கமாக சொல்கிறாங்க. யார் முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா, தீபக் இருக்காரு, முத்துக்குமரன் அண்ட் then Ravinder sir எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா ரவீந்தர் சார் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு யார் ரெண்டு பேரும் அவங்கள முன்னாடி உட்கார வச்சு அவங்கள வச்சே பேச வைக்கிறார். ஏன்னா மற்றவங்க தேர்ட் பர்சன் பேசினா அது வந்து வேற மாதிரி போர்ட்ரே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றனால அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசுகிறாங்க. ஸோ அந்த மிடில் கிளாஸை வச்சு இவர் விளையாடுறாரு அப்படின்ற மாதிரி நீ சொல்லியிருக்கல அப்படின்ற மாதிரி ரவீந்தர் சார் சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி அப்படின்னா நீ கூட தான் வந்து நான் இஎம்ஐ கட்டணும், ரெண்டும் ஒன்று தானே, என்ன வேர்டிங்ஸ் தான் வேறே தவிர பட் கான்செப்ட் வைஸ் ஒன்று தானே, ரெண்டு பேரும் கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்றத சொல்லி நீங்கள் பிக் பாஸில் ஒரு கேம் விளையாடுறீங்களா அப்படின்ற மாதிரி ரவீந்தர் சார் வந்து கேட்பார். அதுக்கு ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நான் வந்து அந்த மீனிங்கில் சொல்லலை, அவன் வந்து நிறைய வேர்ட் ப்ளே பண்ணுவான், ஸோ அந்த வேர்டிங்கில் தான் வந்து அவன் விளையாடுறானே தவிர்த்து இந்த மிடில் கிளாஸை வச்சு அவன் விளையாடுறான் அப்படின்ற மீனிங்கில் நான் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு ஜாக்லின். ஸோ ஜாக்லின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை டேரெக்டாக முத்துக்குமரன்ட்டே வந்து சொல்கிறாங்க, லைக் இந்த மாதிரி நான் பண்ணல, அந்த மாதிரி உனக்கு தோணுச்சு அப்படின்னா என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி மன்னிப்பும் வந்து கேட்குறாங்க ஜாக்லின். ஸோ இதுக்கு முத்துக்குமரன் என்ன சொன்னார்னு பார்த்தீங்க அப்படின்னா, முத்துக்குமரன் தெளிவாக வந்து சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை வச்சு நீ வந்து சொல்லியிருந்த அப்படின்னா நான் அதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது. Which means Muthukumaran அப்படின்னு சொல்லிட்டு நீ மென்ஷன் பண்ணி ஒரு விஷயத்தை எழுதியிருந்த அப்படின்னா, அதாவது ஸ்பெசிஃபிக்காக என்னால் ஒரு விஷயம் நடந்துச்சு அதுக்காக நீ ஒரு விஷயம் எழுதியிருந்த அப்படின்னா நான் வந்து பேசுவேன். பட் நீ மிடில் கிளாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எழுதியிருக்கன்றப்ப அது வந்து நான் மட்டும் கிடையாது, அதை வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அதை சார்ந்து இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் நான் அதை எடுத்து இப்போ ஏன் அப்படி எழுதுனேன், ஏன் எதுக்காக எழுதுனேன் அப்படின்லாம் வந்து நான் பேச முடியாது, ஏன்னா அது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை பெருசாக்க வேணாம், அதுவும் நீ எழுதிட்டேன்னு தெரிஞ்ச உடனே நான் அதை வந்து பெருசாக்க விரும்பலை அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனும் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி அந்த லெட்டர் விஷயத்துக்காக முத்துக்குமரன்ட்ட ஜாக்லின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ரவீந்தர் சார் தான் வந்து லைக் பஞ்சாயத்து தலைவர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனையாக யார் யார் அந்த பிரச்சனையில் உண்மையாக ஈடுபட்டிருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி இந்த மாதிரி லைக் சால்வ் பண்ணி விட்றாரா இல்லை குட்டையை குழப்பறாரா அப்படின்றது தெரியல. பட் இந்த விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.